ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் அரைக்கீரை கடைய போகிறோம். ஃப்ரெஷ்ஷான கீரை, வீட்டிலையே இருக்கிற கீரை. வாங்க அதுக்கு தேவையானதை பார்த்துருவோம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4-5 பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன். மிளகா, வர மிளகா 4 மிளகா, பச்சை மிளகா 2, வர கொத்தமல்லி, பெருங்காயம் அரை ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூன் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். பாருங்கள், இதுதான் அரைக்கீரை, வீட்லேயே முளைச்ச கீரை, வீட்லேயே பிடுங்கினது. அது வந்து தண்டே இல்லாமல் வெறும் இலை மாத்திரம்தான் நம்ம போட போகிறோம். இலை மாத்திரம் போட்டு நம்ம கடைய போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துருவோம். ஒரு மண்ணுச்சட்டி அடுப்பில் வச்சு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், வரமிளகா எல்லா ஐட்டமும் போட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அது கொதித்து வெந்துட்டுருக்கும்போதே நம்ம ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வேகட்டும். தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுருவோம். போட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள், நல்லா வேகட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா மசியற மாதிரி வேகணும். கீரையை வந்து நான் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக கட் பண்ணல, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கடையிறதுனால பொரியல் பண்ணுற மாதிரி இருந்தால் பொடியாக கட் பண்ணலாம். இதை வந்து வெங்காயம்லாம் வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு நசுக்கு நசுக்கி விட்டுட்டு அதுலேயே நம்ம கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். கீரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டலாம். பார்க்கும்போது கீரை நிறையா இருக்குது, பொசுக்குன்னு போயிடும். கீரை எப்போவுமே அப்படி தான், என்ன கீரை வச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அப்படியே இலக்கி விட்டோன்னா நல்லா அமுந்துக்கும். தண்ணியில் அந்த இருக்கிற தண்ணிக்குள்ளேயே எல்லா கீரையும் அமுந்துடும், கொஞ்சமாக ஆயிரும். கீரையை வேக வைக்கும்போது எப்போவுமே மூடி வைக்கக்கூடாது, கலர் சேஞ்ச் ஆயிரும். பாருங்கள், தண்ணி கொதிக்க கொதிக்க கீரை பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. இது ரொம்ப நேரம் வேக விடக்கூடாது, கீரை சீக்கிரம் வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறம் கடையலாம். பாருங்கள், 10 நிமிஷத்தில் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாமே கீரை வெறும் இலை மாத்திரம் நம்ம போட்டிருக்கிறனால சீக்கிரம் வெந்துடும். தண்டுனா கொஞ்சம் நேரமாகும். தண்டு நான் எதுவும் வேஸ்ட் பண்ணல, அது வேறு மாதிரி செய்யலாம்னு சொல்லி இன்றைக்கி வெறும் கீரை மாத்திரம், வெறும் கீரை இலை மாத்திரம் போட்டு வைக்கணும்னு ஒரு ஆசை, அதனால் நான் இந்த மாதிரி செஞ்சேன். தண்டு வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதுவும் ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். அந்த வீடியோ அடுத்த இதில் நான் போடுறேன். பாருங்கள், இலை மாத்திரம்தான். அந்த பச்சை மிளகா, வர மிளகா, வெங்காயம் எல்லாமே வெந்து மசிஞ்சிருச்சு பாருங்கள். இப்படியே மத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி விட்டோம்னா சூப்பராக ரெடி ஆயிரும்.
இதை வேறு பவுலில் மாற்றிடலாம். நான் இந்த அளவுக்கு தான் கடைஞ்சிருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் நல்லா கடைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போடுறவங்க போடுறாங்க. மிக்சியில் ஒரு அடி அடித்தா நல்லா கடைஞ்சிரும். இந்த மாதிரி கடைஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். அதனால் அதில் கொஞ்சம் வெளிச்செண்ணெய் மேலால் ஊற்றி நான் அந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிட்டேன். சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இது வந்து கடையில் வாங்கின கீரை கிடையாது, வீட்டில் வச்ச கீரையானதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை சாப்பிட்டவங்க கடையில் வாங்கி சாப்பிட பிடிக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் கீரை.
புன்முறுவல் செய்யணும். அதில் ஒன்றுமே கள்ளங்கபடம் இல்லாமல் எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸோ எந்த.
பாருங்கள், சூப்பராக கீரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆங்கில பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.